Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் உத்தரவின் பெயரில் பூ மார்க்கெட் பகுதியில் சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் 7 பேர் கொண்ட கும்பலை பிடித்து விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது அவர்கள் உயர் ரக போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவர்கள் கோவையில் பல்வேறு இடங்களில் வசித்து வரும் மணிகண்டன், விநாயகம், கிருஷ்ணகாந்த், மகாவிஷ்ணு, கோவை பொருளாதார குற்றப்பிரிவு சிறப்பு உதவி ஆய்வாளர் மகன் ஆதர்ஸ் டால்ஸ்டாய், ரித்தேஷ் லம்பா, கிரிஷ் ரோகன் ஷெட்டி என்பதும் மும்பை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து போதைப் பொருட்களை வாங்கி விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. பின்னர் 7 பேரை கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடமிருந்து கொக்கைன், கஞ்சா, MDMA என்று அழைக்கப்படும் உயர் ரக போதைப் பொருள், 25 லட்சம் ரூபாய் பணம், பணம் எண்ணும் இயந்திரம், 12 செல்போன்கள், 3 கார்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தினர். மேலும் இதன் மதிப்பு சுமார் 80 லட்சத்திற்கும் மேல் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர், நம்பத்தகுந்த தகவல்களின் அடிப்படையில் விசாரணை நடைபெற்றதாகவும் அதில் 7 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அவர்கள் பல்வேறு இடங்களில் இடம், வீடு போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கியிருப்பதாகவும் அதுவும் குற்றத்தில் சேர்க்கப்பட்டு பறிமுதல் செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். இவர்கள் மும்பையிலிருந்து ஆர்டர் செய்து வாங்குவதாகவும் ஆன்லைன் மூலம் பண பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளதாகவும் சுமார் 1.5 வருடங்கள் இதனை செய்து வந்துள்ளதாக தெரிவித்தார். இவர்கள் போதைப் பொருட்களை கொரியர் போன்றவற்றின் மூலம் அனுப்பியுள்ளதாகவும் இவர்களில் சிலர் டாக்ஸி ஓட்டுநர்களாகவும் கிரிக்கெட்டர்களாகவும் IT நிறுவனத்தில் பணிபுரிந்து வருவதாகவும் தெரிவித்தார்.
கோவை மாநகர காவல் எல்லையில் போதைப்பொருள் நடமாட்டத்தை தனிப்படையினர் கண்காணித்து வந்தபோது சில நம்பத்தகுந்த தகவல்கள் வந்தன. அதன் அடிப்படையில் சில நபர்களை விசாரிக்கும் பொழுது அவர்கள் ஹை எண்ட் சப்ஸ்டன்சஸ் யூஸ் பண்ணுவதாக நமக்கு தெரிய வருகிறது. அவ்வாறு யூஸ் செய்த 7 குற்றவாளிகளை இன்று அரெஸ்ட் செய்து அவர்களிடம் கொக்கைன் 92 கிராம், MDMA ecstasy 24 gram, MDMA powder 12 gram, green ganja 1.62 gram, dry ganja 1 gram, 1 kilo, kush 1.68 kilo, cash 25 lakhs, money counting machine, digital weighing machine, then premium beers, then wine, 3 கார்கள், 12 செல்போன்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டது. அனைத்து குற்றவாளிகளும் இன்று நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். மேலும் ஃபினான்ஷியல் இன்வெஸ்டிகேஷன் செய்யும் பொழுது இவர்கள் இந்த போதைப் பொருள்களை விற்ற வகையில் பல்வேறு இடங்களில் அசையா சொத்துக்கள் வாங்கி குவித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. ஸோ அவையும் குற்ற ப்ராப்பர்ட்டியாக சேர்க்கப்பட்டு அவைகளும் பறிமுதல் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இவங்களுக்கு முன்னாடி மாஸ்டர் மைண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா சார்?
மாஸ்டர் மைண்டுன்னு ஒன்றும் இப்போதைக்கு தெரியல. இவங்க டேரெக்டாக வந்து மும்பையிலேருந்து ஆர்டர் பண்ணுறாங்க. பை கொரியர் வந்து இவங்களுக்கு கன்சைன்மெண்ட்ஸ் வருது. ஸோ பேமெண்ட் வந்து ஆன்லைன்லேயே பே பண்ணிடுறாங்க சில ஸ்பெசிஃபிக் அக்கௌண்ட்ஸுக்கு. ஸோ அதுலேருந்து வரக்கூடிய பணத்தை வந்து இவங்க எடுத்து சில பேர் வந்து ஊதாரியாக செலவு பண்ணியிருக்காங்க, சில பேர் வந்து ப்ராப்பர்ட்டியாக வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாமே கேஸ் ப்ராப்பர்ட்டியாக இன்க்ளூட் செய்வோம்.
சார், எத்தனை நாள் இந்த மாதிரி பண்ணிட்டு?
இப்போது கிடைச்ச தகவல்படி ஒரு 1.5 இயர்ஸ், 1.5 வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க.
இவங்க சப்ளை யாருக்கு பண்ணுறாங்க?
யாருங்க இவங்க நிறைய இடத்துக்கு பண்ணுறாங்க.
இவங்க சப்ளை வந்து
தமிழ்நாட்டிலே சில இடத்துக்கு இங்கேருந்து கொரியர் அனுப்புகிறாங்க. லோக்கல்லையும் நிறையா சப்ளை பண்ணுறாங்க. ஸோ இந்த சில FL2 பார்ஸில் எல்லாம் வெளியே வர வச்சு அவங்களுக்கும் சப்ளை பண்ணுறாங்க.
காலேஜ் ஸ்டூடெண்ட் யாராவது?
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுன்னு இல்லை, ஐடி ப்ரொஃபஷனல் இருக்காங்க. இதில்
சார், பப்ஸ் ஏதாவது நம்ம க்ளோஸாக மானிட்டர் பண்ண போகிறீங்களா சார்? ஏன்னா
க்ளோஸாக மானிட்டர் பண்ணுறதுனால தான் இப்போ இந்த சீசரே கிடச்சிருக்கு உங்களுக்கு.
சார், அதில் ஒருத்தர் வந்து போலீஸ் ஒருத்தரோட சன்.
அதில் ஒருத்தர் வந்து போலீஸ் ஒருத்தரோட சன், அது கரெக்டு தான். அவர் வந்து ஒரு எஸ்எஸ்ஐயோட சன். வேறு
கைது செய்யப்பட்டவங்க எல்லாருமே கோயம்புத்தூர் தானா சார்?
என்னங்க,
அரெஸ்ட் ஆனவங்க எல்லாருமே கோயம்புத்தூர்.
ப்ரெசன்ட்லி இங்கே கோயம்புத்தூரில் இருக்காங்க. சில பேருக்கு ஊட்டியெல்லாம் நேட்டிவாக இருக்குது.
ப்ராப்பர்ட்டிஸ்னால் எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் சார் வெளியில் வாங்கியிருக்காங்க? ஏதாவது லேண்ட் வாங்கியிருக்காங்களா இல்லை வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்?
லேண்டு, வீடு கட்டுறதுக்கு அக்ரிமெண்ட்லாம் போட்டு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி
சார், அவங்க வேறு ஏதாவது வேலை செய்கிறாங்களா சார்? நேச்சர் ஆஃப் ஒர்க் பண்ணுறது.
ரேப்பிடோ டாக்ஸி டிரைவராக இருக்காங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. அடுத்து வந்து கால் டாக்ஸி டிரைவராகவும் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அதர் ஒர்க்கை பார்த்துட்டு இது வந்து அதுக்கு ஒரு அலிபி கிரியேட் பண்ணுற மாதிரி கிரியேட் பண்ணிவிட்டு இதுதான் மெயினாக பண்ணிகிட்ருக்காங்க.
சார், இவங்க 7 பேர்ல யார் லீடராக யாராச்சும் இருந்திருக்காங்களா சார்?
லீடருங்கிறது ஒரு மணிகண்டன் ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த கேரக்டர் வந்து இவங்களுக்கு லீடர் மாதிரி மெயினாக அவர் தான் சப்ளை எல்லாத்துக்கும் ஒரு 4-5 பேர் மூலயமா செய்கிற மாதிரி நமக்கு தகவல் வருது.
இது எந்த மாதிரியான போதைப் பொருள் சார் இந்த குஷ் அப்படிங்கிறது?
ஸ்பெஷலாக பார்ட்டி ட்ரக்கு உங்களுக்கு கோவா அந்த மாதிரி ஹிமாச்சல் பிரதேஷ் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குஷுங்கிறது அது எக்ஸ்டசி ட்ரக்கு, ஒரு பார்ட்டி ட்ரக்கு. அது உட்கொண்டால் ஒரு 4-5 மணி நேரத்துக்கு போதையில் இருக்கலாம் அப்படிங்கிறது அவங்க பிலீவ் பண்ணுறாங்க.
இவங்களை எங்கே இருக்கு செக்யூர் பண்ணியிருக்கோம்?
கோயம்புத்தூர் தான், கோயம்புத்தூரில்
இல்லை ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது வெஹிக்கிள் செக்கா சார், இல்லை input based?
input based operation. Okay, thank you, thank you.
Okay, thank you.